மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே நாம் வெற்றி பெறுவதற்கு என்ன வழி, என்ன தேவை? இது நம்ம எல்லாருடைய தேடல். இதோ இந்த தேடலிலே ஈடுபட்டிருக்கிற நமக்கு விக்டர் யூகோ என்ற ஒரு அறிஞர் இப்படி ஒரு நல்ல வழியை சொல்லிக் கொடுக்கிறார். People do not lack strength, but they lack will. மனித வாழ்விலே பலர் வெற்றி பெறாமல் போகிறார்கள் என்றால் அவர்களுக்கு பலம் இல்லாததால் அல்ல, அவர்களுக்கு அந்த விருப்பாற்றல் இல்லாததே குறை என்று குறிப்பிடுகிறார். எனக்கு தெரிந்த ஒரு கிராமத்திலிருந்து பொங்கல் விடுமுறை நாட்களிலே பக்கத்து ஊரிலே கபடி விளையாட்டுக்காக இங்கிருந்து ஒரு குழுவினர் புறப்பட்டார்கள். அவர்கள் புறப்படுவதற்கு ஒரு நாள் முன்னாலே நான் அவர்களை சந்திக்க நேர்ந்தது. பேசிக்கொண்டிருக்கும் போது எந்த ஊருக்கு போகிறீங்க, எந்தெந்த டீமோட நீங்கள் மோத போகிறீங்க அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவங்க அந்த லிஸ்ட்டு காட்டி ஒரு மூன்று நான்கு குழுக்களோடு அவர்கள் மோத வேண்டும், விளையாட வேண்டும். அப்போ அந்த குழுவில் இருந்து சொன்னாங்க, ஃபாதர் நாங்கெல்லாம் ஜெயிக்க போகிறதில்ல, பாருங்கள் இந்த ஊர்லேருந்து வர்ற அந்த டீம் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கு, அதே போல் இன்னொரு டீம் அவங்க வர்றவங்களாம் ஆளுங்க ரொம்ப தட திடகாத்திரமான ஆட்கள், நம்ம டீம் எங்கே ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லி இப்படி பேசி கொண்டிருந்தார். அவங்களுக்கு பரவாயில்லப்பா, ஆனால் எப்பயாவது ஜெயிக்கணுன்ற உள்ளத்தோட ஒரு தைரியத்தோடு நீங்களும் போய் ஜெயிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு வந்துட்டேன். அடுத்த வாரம் திரும்பவும் அந்த ஊருக்கு நான் போகும்போது என்ன விளைவு, ரிசல்ட் என்ன அப்படின்னு கேட்கும்போது வழக்கம் போல் இந்த டீம் வந்து தோற்று போய்விட்டது. எதனால்? அவர்களுக்கு உடல் பலம் இல்லாததாலோ அல்லது இந்த திறமை இல்லாததாலோ அல்ல, அவர்களுக்கு உடல் பலமும் உண்டு, திறமையும் உண்டு. ஆனால் அவர்களுக்கு அந்த விருப்பாற்றல், அந்த வில், நம்மால் முடியும், என்னால் எங்களால் இந்த விளையாட்டிலே மற்ற விளையாட்டு குழுக்களோடு வெற்றி பெற முடியும் என்ற அந்த தன்னம்பிக்கை, அந்த வில், விருப்பம் இல்லை. அதனால்தான் விளையாட்டுகளிலே நன்றாக விளையாடியும் கடைசியிலே இரண்டாவது இடத்திற்கு தான் அவர்களால் வர முடிந்தது, முதலிடத்திற்கு அவர்களால் வர முடியவில்லை. நண்பர்களே, இந்த விக்டர் யூகோ சொல்லுகிறார் பாருங்கள், மனிதர்களுக்கு பலம் போதாமையால் அவர்கள் தோற்றுப்போவதில்லை, அவர்களுக்கு விருப்பாற்றல், த வில் என்பது இல்லாததாலேயே அவர்கள் தோற்றுப்போகிறார்கள். கவனத்தோடு இருந்து விருப்பாற்றலோடு வாழ்ந்து வெற்றி பெற உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.